ஆப்கானிஸ்தான் படைகளிடம் செம அடி வாங்கிய பாகிஸ்தான் ராணுவம், பல எல்லைகளை பிடித்த ஆப்கன் படைகள். சமாதானத்துக்கு வந்தும் ஏற்றுக்கொள்ளாத ஆப்கானிஸ்தான் ராணுவம். சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வருகிறதா? இந்தியாவுக்கு இதில் பங்கு இருக்கிறதா? இந்திய மண்ணில் ஆப்கானிஸ்தான் அமைச்சர் அமீர் கான் இருக்கும்போதே பாகிஸ்தானை ஓடவிட்ட ஆப்கன் ராணுவம். எங்களை சீண்டினால் சும்மா விடமாட்டோம் என்று இந்திய மண்ணிலிருந்து எச்சரித்திருந்த ஆப்கன் அமைச்சர். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்த இந்தியா. பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தான் சும்மா இருக்க முடியாமல் ஆப்கானிஸ்தானை சீண்டியது. ஆனால் தற்போது அதற்கான விளைவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் எதிர்காலம் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்திய மண்ணுக்கு ஆப்கன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாக்கி வருகிறார் என்பதை அறிந்தும் காபூலில் பாகிஸ்தான் விமான தாக்குதல் நடத்தினால் விடுமா ஆப்கன் அரசு? இதைத்தான் நான் முந்தைய வீடியோக்களில் கூறியிருந்தேன். வம்பை விலைக்கு வாங்குகிறது பாகிஸ்தான் என்று. அது சரியாக தான் இருக்கிறது. ஆப்கன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் இந்திய மண்ணிலிருந்து எச்சரிக்கை விடுத்தார். எங்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆப்கன் மீது இதுவரை தாக்குதல் நடத்தியவர்கள் அமெரிக்கா, சோவியத் யூனியன், நேட்டோ ஆகிய நாடுகளை கேட்டு அறிய வேண்டும் என்று கூறியிருந்தார். அப்படியிருந்தும் ஆப்கன் மீது தாக்குதல் நடத்தினால் விடுமா ஆப்கானிஸ்தான்? முன்பு தனி நாடாக இருந்த ஆப்கானிஸ்தான் இன்று அப்படி இல்லை. இந்தியா, ரஷ்யா, சீனா என்று பலம் பொருந்திய நாடாக இருக்கிறது. நாங்கள் சுதந்திர நாடாக இருக்கிறோம் என்கிறார் அமீர்கான். இந்தியா எங்களுக்கு கல்வி, உணவு, மருத்துவம், தொழில்நுட்பம் போன்ற மனிதாபிமான செயல்களை செய்து வருகிறது. ஆனால் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை விதைக்கிறது என்று கூறியிருந்தார். இந்திய மண்ணில் ஆப்கான் அமைச்சர் இருக்கிறார் என்ற காரணத்திற்காக காபூல் மீது தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் தற்போது செமத்தியாக ஆப்கானிஸ்தானிடம் அடிவாங்குகிறது. அன்று ஆப்கானுக்கு எதிராக அமெரிக்காவிடம் காட்டிக் கொடுத்த பாகிஸ்தான் இன்று அறுவடை செய்கிறது. ஆப்கானிஸ்தானின் இஸ்லாமிக் எமிரேட்ஸ் இராணுவத்தினர் அக்டோபர் 11ஆம் தேதி இரவு பாகிஸ்தான் படைகளின் மையங்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டனர். ஆப்கானிஸ்தானை மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் சீண்டிக் கொண்டு இருந்ததற்கான பதிலடியாக இது பார்க்கப்படுகிறது. இரவு வரை நீடித்த இந்த தாக்குதலில் 15க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர். 14 பாகிஸ்தான் அவுட்போஸ்ட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பல தளங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏராளமான ஆயுதங்களை ஆப்கான் வீரர்கள் கைப்பற்றினர். ஆப்கானிஸ்தான் பரப்பில் பாகிஸ்தான் மீண்டும் எல்லை மீறினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஆப்கானிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அனைத்து வகையிலும் தங்களது இராணுவம் தயாராக இருக்கிறது என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் நிலவும் பதற்றம் வளைகுடா நாடுகளின் கவலைக்கு காரணமாகியுள்ளது. சவுதி அரேபியா இரு தரப்பினரும் அமைதியாக இருந்து நிலைமை மேலும் மோசமடையாமல் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. அதே சமயம் கத்தார் இந்த மோதலை தீர்க்க பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக வழிகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. எல்லைப் பகுதியில் அதிகரித்து வரும் நெருக்கடியை எதிர்நோக்கி சர்வதேச சமூகம் அச்சம் வெளிப்படுத்தியுள்ளது. ஹெல்மந்த் மாகாண அரசின் செய்தி தொடர்பாளர் மௌலவி முகமது காசிம் ரியாஸ் ஊடகங்களுக்கு அளித்த செய்தியில், கடந்த இரவு ஹெல்மந்த் மாகாணத்தின் பஹ்ராம்பூர் மாவட்டத்தில் துரந்த் எல்லை அருகே ஆப்கன் படைகள் மேற்கொண்ட எதிர் தாக்குதலில் 15 பாகிஸ்தான் படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கையில் ஆப்கன் படைகள் பாகிஸ்தான் ராணுவத்தின் 3 அவுட் போஸ்ட்களையும் கைப்பற்றியுள்ளன. அத்துடன் பெருமளவு ஆயுதங்கள் மற்றும் வெடிகுண்டு மருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. துரந்த் எல்லையில் பாகிஸ்தானின் ஒரு ஜெட் விமானத்தை ஆப்கன் படை சுட்டு வீழ்த்தியது. காந்தஹாரில் ட்ரோன் தாக்குதலை பாகிஸ்தான் நடத்தியுள்ளது. காபூல் மற்றும் பாக்டிகா மாகாணங்களில் பாகிஸ்தான் விமான தாக்குதல்களுக்கு எதிராக அக்டோபர் 11ஆம் தேதி இரவு துவங்கிய தாக்குதலில் ஆப்கன் படைகள் ஹெல்மந்த், காந்தஹார், சபுல், பக்டிகா, கோஸ்ட், நங்கர்ஹார் மற்றும் குனார் மாகாணங்களில் உள்ள பாகிஸ்தான் தளங்களை எங்களது படைகள் தாக்கியது. இந்த தாக்குதல்கள் நள்ளிரவு முடிவடைந்தது என்று கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை ஆப்கானிஸ்தானின் இறையாண்மையை மீண்டும் மீண்டும் மீறிய பாகிஸ்தானின் செயல்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டதாக ஆப்கன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் மற்றும் தலிபான் படைகள் வசிரிஸ்தான், குனார், பலுசிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் 10க்கும் மேற்பட்ட எல்லைப் பகுதிகளில் கடுமையாக மோதிக்கொண்டன. பாகிஸ்தான் ராணுவம் உலகத்தில் சிறந்தது என்று கூறப்படும். ஆனால் ஆப்கன் படையிடம் வாங்கிய அடியை பாகிஸ்தானால் மறக்க முடியாது. பாகிஸ்தான் ராணுவமே சிதைந்து வருகிறது. உள்நாட்டில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், ஹைபர் பத்துன்வா மாகாணம், பலுசிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் என்று போராடி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் உலகத்தில் சிறந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆப்கன் படையிடம் வாங்கிய அடியை பாகிஸ்தானால் மறக்க முடியாது. பாகிஸ்தான் ராணுவமே சிதைந்து வருகிறது. உள்நாட்டில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், கைபர் பத்துன்வா மாகாணம், பலுசிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் என்று போராடி வருகிறது. இத்துடன் தற்போது தேரிக்கி தலிபான், தேரிக்கி லபாய்க் போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் சேர்ந்து கொண்டன. ஆப்கனும் எல்லைப் பகுதிகளை சல்லடையாக்கி வருகிறது. ஆப்கன் படைகள் துரந்த் எல்லையை கடந்து ஹெல்மந்த் மாகாணத்தில் உள்ள பிரம்சா பகுதியில் உள்ள பலுசிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்துள்ளன. இதனால் பாகிஸ்தானுக்குள் பெரும் குழப்பம் நிலவுகிறது. பலுசிஸ்தான், பஸ்தூன் மாகாணங்களில் தனது பிடியை பாகிஸ்தான் இழந்துள்ளது. லாகூரிலும் நிலைமை மோசமடைந்து வருகிறது. பலுசிஸ்தானை தலிபான்கள் கைப்பற்றுவார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. உள்ளே அரசியல் குழப்பம், வெளியே எல்லை மோதல்கள் என இரண்டு திசைகளிலும் பாகிஸ்தான் சிக்கியுள்ளது. ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் என்ற பாகிஸ்தானின் பழைய திட்டம் இப்போது அவர்களுக்கே வினையாகி இருக்கிறது. இந்த மோதல் நடந்து வரும்போது சமாதானம் செய்து கொள்ள பாகிஸ்தான் முன்வந்துள்ளது. ஆனால் ஆப்கன் அதை ஏற்கவில்லை. இந்த தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆப்கனை தாக்கினால் அவர்கள் சும்மா இருப்பார்களா? அமெரிக்காவையே ஓடவிட்டவர்கள். தலிபானுக்கு இன்று India இவ்வளவு வரவேற்பு அளிக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சிரியாவின் முன்னாள் பயங்கரவாதியும் இந்நாள் அதிபருமான அகமது அல் ஷாராவிடம் கைகுலுக்கவில்லையா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆப்கன் நாட்டை சோவியத் யூனியன், அமெரிக்கா இரண்டும் கூறுபோட நினைத்தன. அதன் விளைவுகளை இரண்டு நாடுகளும் அனுபவித்தன. தற்போது India ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்திருக்கிறது. ஒரு பக்கம் முஸ்லிம் நாட்டை அரவணைத்துக் கொண்டுள்ளது, மறுபக்கம் பாகிஸ்தான் எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறது, பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது, பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது என்பதை உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டியுள்ளது. ஒரு பக்கம் முஸ்லிம் நாடான காசா அமைதியின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது, மறுபக்கம் பாகிஸ்தான் சல்லடையாகி கொண்டுள்ளது. இந்த விஷயத்தில் அமெரிக்கா மூக்கை நுழைக்குமா என்று பார்க்க வேண்டும். அமெரிக்காவின் தூண்டுதலில் தான் பாகிஸ்தான் காபூல் மீது தாக்குதல் நடத்தியது என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் இதே சிக்னல் தான் கொடுக்கிறது ஆப்கன். எப்படி இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்தோமோ அதே போல் ஆப்கனுக்கும் பதிலடி கொடுப்போம் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. ஆப்கன் மண்ணில் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டாம் என்று பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறது. எங்களது கோரிக்கை நியாயமானது என்று பாகிஸ்தான் கூறுகிறது. அதையே தான் ஆப்கனும் கேட்கிறது. பாகிஸ்தான் ஏன் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது? இதற்கு பாகிஸ்தான் பதில் கூறியே ஆக வேண்டும். India ஆப்கானிஸ்தானுக்கு இடையே பாகிஸ்தான் சாண்ட்விச் போல சிக்கிக் கொண்டுள்ளது. பாகிஸ்தான் இப்படி அனைத்து பக்கமும் சிக்கலில் சிக்கியுள்ளது. எந்த காரணமும் இல்லாமல் பிற நாடுகளை சீண்டும் பழக்கம் பாகிஸ்தானுக்கு உண்டு. மேற்காசியாவில் தன்னை பெரிய ஆளாக சீன் காட்ட நினைத்தது பாகிஸ்தான். ஆனால் மொத்தமும் சிக்கிக் கொண்டது. ஒரு பக்கம் கைபர் பக்துன்வா மக்களை, மறுபக்கம் பலுசிஸ்தான் மக்களை, மற்றொரு பக்கம் ஆப்கானிஸ்தானை சீண்டிக்கொண்டே அனைத்துக்கும் இந்தியாதான் காரணம் என்றால் சிந்தூர் 2.0வுக்கு பாகிஸ்தான் தயாராக வேண்டிய நிலைதான் ஏற்படும். அமெரிக்காவின் கைக்கூலியாக எப்போதும் பாகிஸ்தான் இருப்பதுதான் இதற்கு காரணம். இந்தியாவுக்கு பாகிஸ்தானில் கீறல்கள் ஏற்படுத்த வேண்டிய தேவையே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்னவென்றால் பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் மண்ணின் மீது ஒரு கண் இருக்கிறது. எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. 1971இல் பாகிஸ்தான் இரண்டு பகுதியாக பிரிந்தது. மீண்டும் வரலாறு திரும்புகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. பலுசிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் ஆப்கானிஸ்தானுடன் இணைய வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் அப்படி இணைந்தாலும் இது சிக்கலை உருவாக்கும். பலுசிஸ்தான் ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானுடன் நிலத்தை பகிர்ந்து கொள்கிறது. இது எதிர்காலத்தில் ஆதிக்க சிக்கலை உருவாக்கும். தலிபான்களுக்கு உலக அரங்கில் தற்போது அங்கீகாரம் கிடைத்துள்ளது, செல்வாக்கு அதிகரித்துள்ளது. இதை பாகிஸ்தானால் சகிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பலுசிஸ்தான், கில்கிட் பால்ஜிஸ்தான், ஹைபர் பத்துன்வா என்று தலையை சுற்றும் இடியாப்ப சிக்கலில் பாகிஸ்தான் சிக்கியுள்ளது. நோபல் பரிசுக்கு ட்ரம்பை பரிந்துரைத்த பாகிஸ்தானுக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் இனி பாகிஸ்தானை தனது டியூனுக்கு ஆட்டம் போட வைப்பார். அவர்தான் தற்போது பாகிஸ்தான் வழியாக பிள்ளையார் சுழி போட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ட்ரம்புக்கு வேண்டியது பாக்ராம் விமானப்படை தளம். ஆனால் இந்த முறை அந்த முயற்சியில் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இறங்கினால் பாகிஸ்தான் காணாமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புவிசார் அரசியல் மாறி வருகிறது. ட்ரம்ப் முன்வைத்த காசா திட்டத்துக்கு பாகிஸ்தான் ஆதரவளித்து இருந்தது. அதற்கான விளைவுகளை சந்தித்து வருகிறது பாகிஸ்தான்.
இன்னும் தீ அடங்கவில்லை. இஸ்லாமாபாத்தில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை நோக்கி ஆயிரக்கணக்கான தேரிக் இ லபாயிக் பாகிஸ்தான் அமைப்பினர் பேரணியாக சென்று கொண்டுள்ளனர். ராவல்பிண்டி, லாகூர் போன்ற நகரங்களிலும் கடும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் இருவர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானுக்குள்ளும் நிலைமை மோசமாக உள்ளது. அமைதி வேண்டுமா என்பதை இனி பாகிஸ்தான் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.